இதுக்கெல்லாம் நன்மை செய்ய யார் இருக்கா என்று சொல்லி இன்றைக்கு அநேக நபர்கள், மனிதர்கள், மனுஷிகள் சொல்லி கொண்டிருக்கிறாங்களா? ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்கிறார். அமேன். அவருடைய முகத்தின் ஒளியை நம்ம மேலே வீச பண்ணுகிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். அமேன். அவர்களுக்கு தானியத்தையும் திராட்சை ரசத்தை பார்க்கிலும் நம்முடைய இருதயத்தில் அதிகமான சந்தோஷத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளில் தருவதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அந்த ஆயத்தமாக இருக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரை நோக்கி இந்த நாளிலே நாம் முன்னேறி செல்வோம். ஆமென். அப்போ யார் நம்மளை பார்த்து சொல்ல முடியும், உனக்கு நன்மை செய்ய யார் இருக்கா, உனக்கு விரோதமாக நான் செயல்பட்டால் உன்னால் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய முகத்தின் ஒளியை நம்ம மேல் வீச பண்ணுகின்ற போது, ஆமென், சத்துருவானவன் எதிராக வருகிறவன் எல்லாம் முறியடிக்கப்பட்டு போகும்படியான கர்த்தர் என்ன செய்வார், நான் நமக்கு கிரியை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். அப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை நான் நம்பி செயல்படுவோம். கர்த்தர் நம்மளையும் நடத்துகிறதை எதிராளிகள் கண்டு வியந்து போவார்கள். ஆமென்.